நம்ம இருபத்தி மூணாம் புலிகேசி அப்படின்ற முழுநீள நகைச்சுவை திரைப்படத்துல எல்லாத்தையுமே சிந்திக்கவும் சிரிக்கவும் வைத்த ஒரு காட்சி வந்து இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மன்னரை புகழ்ந்து பாடுறதுக்காண்டி ஒரு புலவர் வந்து வந்திருப்பாரு. பாடுற அந்த பாடல் வந்து மன்னருக்கு வந்து இகழ்ச்சியாகவும் மன்னரை இகழ்ந்து பாடுற மாதிரி இருக்கும். ஆனா அவர் வந்து அதை எடுத்துரைக்கிறப்ப மன்னரை புகழ்ந்து பாடுற மாதிரி இருக்கும். அதாவது மன்னரை வந்து மன்னா, மாமா மன்னா, முடிச்செவிக்கி, அண்டங்காக்கையே, மொல்ல மாதிரி, இது மாதிரி வைர மாதிரியே இருக்கும், திட்டுற மாதிரியே இருக்கும். ஆனா அதை அவரு எடுத்து பிரிச்சு பொருள் கூறுறப்ப அதோட அர்த்தமே மாறும். அதை நம்மள சிந்திக்கவும் வச்சிருப்பாங்க, சிரிக்கவும் வச்சிருப்பாங்க. இதே மாதிரி நிகழ்வு நம்ம சோழர் காலத்துல நம்ம ஔவையாருக்கும் கம்பருக்குமான ஒரு உரையாடல்ல வந்து நிகழ்ந்திருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? அதை அடித்தளமா வச்சுதான் இந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? அப்படிப்பட்ட அந்த நிகழ்ச்சி எப்ப நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படின்றத முழுமையாவும் அழகாவும் அந்த அற்புதமான காட்சியை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வர்றதுக்கு பாக்குறோம். ஆயிரமாவது வீடியோவை நோக்கி போற நம்ம பகல் நிலவோட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வீடியோவா இது அமைகிறது எனக்கு ரொம்ப பெருமை. வாங்க பார்க்கலாம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் வீடியோ போடணும் அப்படின்றது இல்லாமல் நம்ம முன்னோர்களோட அறிவுத்திறனையும் நம்ம பழமையோட அறிவியலையும் நமக்கு தெரிந்த விடயங்களை தெரியாத பல விஷயங்களை பற்றியும் புதுமையான தேடல்களை தேடிக்கொண்டிருப்பது தான் நம்ம பகல் நிலவின் தேடல். எனது ஒவ்வொரு படைப்பிலும் கருத்துகளும் எனது உழைப்பும் ஒளிந்துள்ளது.
ஔவையார் ஒரு நாள் சோழ நாட்டுல இருக்கிற அம்பர் அப்படின்ற ஊரோட ஒரு தெருவழியா நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்படியே ரொம்ப நேரம் நடந்து வந்ததுனால டயர்டாகி களைப்பு மிகுதியினால அந்த தெருவுல இருக்கிற ஒரு வீட்டோட திண்ணையில கொஞ்ச நேரம் இளைப்பறலாம் அப்படின்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஔவையார் அமர்ந்திருந்த அந்த வீட்டை வந்து நோட்டமிடுறாங்க. அது ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க வீடு அப்படின்றது வந்து தெரிய வருது. நம்ம வீட்டுக்கு வெளியில யாரோ ஒரு மூதாட்டி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண் வந்து பாக்குறாங்க. உடனே வெளியில வந்து யார் பாட்டி அப்படின்னு அந்த பெண் வந்து கேக்குறாங்க. ஔவையார் அந்த பொண்ணை பாக்குறாங்க. அந்த பெண் நல்ல லட்சணத்தோட இருக்காங்க. உன் பேரு என்னம்மா அப்படின்னு நம்ம ஔவையாரும் கேக்குறாங்க. உடனே என் பேரு வந்து சிலம்பி பாட்டி, நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன், நீங்க யார் பாட்டி அப்படின்னு வந்து கேக்குறாங்க. என்னை பத்தி தெரியறது இருக்கட்டும், நான் கொஞ்ச நேரம் இங்க உட்காந்து இளைப்பாரிக்கிறவா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இது என்ன பாட்டி, அதுக்காக தான் அந்த திண்ணை கட்டி வச்சிருக்கோம், நீங்க நல்லா அமர்ந்து ஓய்வு எடுத்துட்டே போங்க அப்படின்னு வந்து அந்த பொண்ணு வந்து சொல்றாங்க. ரொம்ப களைப்பு மிகுதியில நம்ம ஔவையார் வந்திருக்கிறத பார்த்து அந்த சிலம்பி அப்படின்ற அந்த பெண் வந்து பாட்டி குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஏதாவது இருந்தா குடுமா அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. எதுவுமே இல்லை. இருந்தாலும் தான் குடிக்கிறதுக்காக வச்சிருந்தா கூழை எடுத்துட்டு வந்து நம்ம ஔவையாருக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஔவையாரும் அதை வந்து குடிக்கிறாங்க. அப்படி குடிக்கிறப்ப அந்த வீட்டோட சுவற்றுல வந்து கரிக்கட்டையால எழுதியிருந்த ரெண்டு வரிகளை வந்து கவனிக்கிறாங்க. அதை அப்படியே தானே பாடலாவே பாடுறாங்க. அதுல என்ன எழுதி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதன் சோழ மண்டலமே அப்படின்னு எழுதியிருக்கு.
இது என்னம்மா தலையும் இல்லாம காலும் இல்லாம அது முற்று பெறாம இந்த வரிகள் வந்து இருக்கே அப்படின்னு கேக்குறாங்க. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன பட்டி, நம்ம குலோத்துங்க சோழ மன்னனோட அவைகள புலவரான நம்ம கம்பரோட வாயால பாடல் பெற்றவங்க வந்து ரொம்ப சீரோடும் சிறப்போடும் வாழ்வதா கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நானும் அது மாதிரி ரொம்ப சிறப்போட நல்லா வாழணும் அப்படின்றத நினைச்சு என் கையில நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்த ஐநூறு பொற்காசுகளை அவர்கிட்ட கொடுத்து என்னை பத்தி ஒரு பாடல் பாடுங்க அப்படின்னு வந்து அவர்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டேன். அதுக்கு நம்ம கம்பர் வந்து ஒரு பாடலுக்கு ஆயிரம் பொண்ணு தரணும், நீ வந்து ஐநூறு பொண்ணு தான் தந்திருக்க, அதனால பாதி பாடல் தான் பாடுவேன்னு சொல்லி அரை பாடலை மட்டும் அவர் கையால அந்த ரெண்டு வரிகளை வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. கையில இருந்த ஐநூறு பொண்ணுமே பறி போனதுனால இன்னைக்கு வரைக்கும் நான் வறுமையில வந்து வாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து கூறுறாங்க. தனக்கு பசியார கூழ் கொடுத்த அந்த பெண்ணோட மனவேதனையை போக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கரித்துண்டை எடுத்து அந்த ரெண்டு வரிகளுக்கு கீழே இன்னும் சில வரிகளை சேர்த்து அந்த கவிதையை வந்து பூர்த்தி செய்யறாங்க. அது என்ன அந்த வரிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்ணாவால் அம்பர் சிலம்பி அரவிந்த தாளனையும் செம்பூர் சிலம்பே சிலம்பு அப்படின்னு அந்த ரெண்டு வரிகளை எழுதி அந்த கவிதையை வந்து முடிச்சு வைக்கிறாங்க. அந்த முழு பாடலும் அதோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழ மண்டலமே பெண்ணாவால் அம்பர் சிலம்பி அரவிந்த தாளனியும் செம்போர் சிலம்பே சிலம்பு அப்படின்றதாங்க அந்த பாடல். இதோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணீர்ல சிறந்தது காவிரியோட நீர் தான், அது பயிர சோழ மண்டலம் தான் மண்ணிலேயே சிறந்தது அப்படின்னும், அதை ஆளுகின்ற சோழனை மன்னர் எல்லாருலயுமே சிறந்தவர் அப்படின்றதுதான் அந்த கம்பர் எழுதுனது. அது கீழே நம்ம அம்மை எழுதுனது என்னன்னா, அந்த சோழ நாட்டுல அம்பர் அப்படின்ற ஊர்ல வாழ்ற இந்த சிலம்பி அப்படின்ற அந்த பெண் வந்து தாமரை மலர் போன்ற பாதங்கள்ல அணிஞ்சிருக்கிற அந்த தங்கச் சிலம்பு தான் சிலம்புலேயே மிகச் சிறப்பானது அப்படின்றத இந்த பாட்டோட பொருள். இதுல இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த லட்சணமான அந்த பெண்ணோட முகத்தை பார்த்தே அந்த பெண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதும், அந்த பெண் அணிஞ்சிருக்க அந்த கால் சிலம்பை பத்தே தானே அந்த பெண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதும், அவங்க வீட்டோட வறுமை தற்செயலா வந்தது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஔவையார் சமயோகிதமா பேசினது மட்டும் இல்லாம தான் குடிக்கிறதுக்காண்டி வச்சிருந்த கூலம் தனக்கு தந்த அந்த பெண்ணோட மனப்பான்மையையும் அந்த பெரிய மனசையும் மனசுல வச்சுக்கிட்டு அவங்களோட வருத்தம் போக்குற மாதிரி இந்த பாடலை வந்து எழுதி அப்படியே முடிச்சிருக்காங்க. இப்படி ஒரு சாதாரண ஒரு சிலம்பி அப்படின்ற பெண்ணுக்காக கம்பரும் ஔவையாரும் சேர்ந்து ஒரு பாடல் இயற்றி இருக்காங்க அப்படின்றது நாடெங்கும் பரவுது. சிலம்பியோட புகழ் நாடு எல்லாத்துலயுமே பரவுது. நம்ம ஔவையார் வாயால பாடல் பெற்ற காரணத்தினாலேயே என்னமோ செம்போன்ல இருந்த அந்த சிலம்பம் தங்கத்தாலையும் வைரத்தாலையும் வைடூரியத்தாலையும் சிலம்பணிகிற அளவுக்கு செல்வ சீமாட்டியா அந்த பெண் வந்து ஆயிட்டாங்க. அதே நேரத்துல தான் ஐநூறு பொன் பெற்று ஏழையாக்குன அந்த சிலம்பிய ஔவையார் கூழுக்காக பாடி செல்வ செழிப்பு மிக்கவளா மாத்திட்டாங்க அப்படின்றத கேள்விப்பட்ட நம்ம கம்பர் ஔவையார் மேல கடும் துவேஷம் கொள்றாரு. அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் ஔவையார் அரசவைக்கு வந்து வர்றாங்க. எப்படினாலும் இந்த ஔவையாரை வந்து நம்ம வந்து பழி வாங்கி ஆகணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவருக்குள்ள வருது.
இந்த அவைக்கு நடுவுல ஔவையாரை எப்படியும் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைச்ச நம்ம கம்பர் ஔவையாரை பார்த்து ஒரு விடுகதை வந்து சொல்றேன், அந்த புதிருக்கான விடையை வந்து நீங்க வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு விடுகதையை வந்து சொல்றாங்க. அது விடுகதையாகவும் இருக்கணும், அவங்கள இழிவுபடுத்துற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தானே ஒரு விடுகதையை வந்து சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு காலடி நாலிலை பந்தலடி அது என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அவையில இருக்கிறவங்க எல்லாம் என்னது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஔவையாருக்கு இவங்க எதுக்காண்டி சொன்னாங்க அப்படின்றது வந்து புரிஞ்சிருச்சு. ஏன்னா இதுக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலடி நாலிலை பந்தலடி, இதை ரெண்டு விதமா பிரிச்சு நம்ம வந்து பொருள் கொள்ளலாம். நாலு அங்குலம் நீளமும் நாலு இலைகளாலான பந்தல் போன்ற அமைப்பு கீழேயும் இருக்கிறது எது அப்படின்னு ஒரு பொருளும், இதுக்கு இன்னொரு பொருள் என்னன்னா, ஒரு காலடி அப்படின்னா ஒரு கால் இருக்குமடி அப்படின்னும், நான்கு இலைகள் உள்ள பந்தலடி அப்படின்னா பந்தல் போன்று இருக்குமடி அது என்ன அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதாவது இதுல வர்ற அடி அப்படின்ற சொல்லு வந்து ஔவையார மதிப்பு குறைவா விழிக்கிற வகையில இடக்கராக வச்சு புதிரை வந்து கூறினாரு. கம்பனா இருந்தாலும் கொம்பனா இருந்தாலும் வயதானவன்ட்ட வம்பனா இல்லாம அன்பனா இருக்கிறதா உத்தமம் அப்படின்றத எடுத்துரைக்கிற வகையில நம்ம ஔவையார் வந்து திருப்பி அதற்கான பதிலை வந்து அவர் கூறின அந்த மொழியிலேயே தானா அவர் ரூட்லயே தானா ஒண்ணு வந்து சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டேகால் லட்சணமே எமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே முட்டமேல் கூரையில்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாயடா அப்படின்னு புதிருக்கான விடையை வந்து அப்படியே தானே சொல்றாங்க. இதுலதான் அந்த இருபத்தி மூணாம் புலிகேசி பாடலோட அர்த்தம் வந்து உங்களுக்கு புரிய வரும். அடே அவலட்சணம் பிடிச்சவனே, எருமை கடாவே, கழுதையே, குட்டிச்சுவரே, குரங்கே, நீ சொன்னது ஆரைக்கீரையை தானடா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆரைக்கீரை தான் இதுக்கு பதில் அப்படின்றதுக்காக. என்னங்க புரியலையா? அதாவது எட்டே கால் லட்சணம் அப்படின்றாங்களே, அதுல எட்டு அப்படின்றதுக்கு அ அப்படின்னும் கால் அப்படின்றதுக்கு வ அப்படின்றதுதான் தமிழ் எழுத்து எண்கள். அதனால எட்டே கால் அப்படின்றதுக்கு ஆவையும் வாவையும் சேர்த்து அவ லட்சணமே, எட்டே கால் லட்சணமே அப்படின்றதுக்கு எட்டுக்கு ஆவும் காலுக்கு வாவும் சேர்ந்துச்சுன்னா அவ அப்படின்னு வரும். அதனால அவ லட்சணமே. எம்மனேரும் பரியே அப்படின்னா எம்மன் எதுல வருவாரு? எருமையில வந்து வருவாரு. பரியே அப்படின்றப்ப எருமை கடாவே அப்படின்னு அர்த்தம். மட்டில் பெரியம்மை அப்படின்னா மூத்த தேவி அப்படின்ற மூதேவியே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்களோட வாகனம் மட்டில் பெரியம்மை வாகனமே அப்படின்றாங்களா, அதாவது நம்ம மூதேவியோட வாகனம் எது? கழுதை, கழுதையே அப்படின்றாங்க. மேல் கூரை இல்லா வீடே அப்படின்னா குட்டிச்சுவரே. மேல கூரை இல்லாம இருந்துச்சுன்னா அது என்னவா இருக்கும்? குட்டிச்சுவரா தான் இருக்கும். அதனால குட்டிச்சுவரே. அடுத்து குலராமன் தூதுவனே அப்படின்றாங்க. அதாவது ராமனோட தூதுவன் யாரு? நம்ம அனுமர். அவரை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? குரங்கு அப்படின்றதுனால குரங்கே அப்படின்னு வந்து சொல்றாங்க.
இதை கேட்டதுமே கம்பருக்கு வந்து அப்படியே கோவம் வருது. என்ன எப்படி இப்படி சொல்ல போச்சு அப்படின்னு வந்து கேட்கிறப்ப சிரிச்சுக்கிட்டே தானே, நான் எங்க உங்களை வந்து தப்பா சொன்னேன், நான் உங்களை வந்து பெருமைப்படுத்தி தானே சொன்னேன், நீங்க சொன்னதற்கான விடுகதைக்கு பதில தானே சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எங்க அதற்கான விளக்கத்தை வந்து சொல்லுங்க அப்படின்னதுமே விரைந்து நடக்கும் கால் அழகா எம் குலத்தவனே, வளரும் செல்வமே, தேவலோகம் போன்றவனே, உயர்குல வேந்தன் ராமபிரானின் கதையை காவியமாக்கிய கவிஞனே, ஆரைக்கீரையை உட்பொருளாக வைத்து நீ விடுகதை சொன்னாய், ஆனால் என்னை நீ வெல்ல முடியாது அப்படின்றத நீ சொன்ன விடுகதைக்கு உனக்கு புரியிற மொழியிலேயே வந்து நான் சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஔவையார் சொல்கிறாங்க.
இல்ல இல்ல நீ அப்பெல்லாம் கூறல, இதுக்கு வந்து பிரித்து வந்து கரெக்டா நீங்க பொருள் கூறுங்க அப்படின்றப்ப அவங்க வந்து சொல்றாங்க எட்டே கால் அப்படின்றாங்க. எட்டு பிளஸ் கால், அதான் எட்டு கால், எட்டே கால். எட்டு அப்படின்னா கால்களை எட்டி போட்டு நடக்கும் அப்படின்னு அர்த்தம். லட்சணமே அப்படின்னா அழகனே அப்படின்னு அர்த்தம். அதாவது விரைவாக நடக்கும் வலிமை பொருந்திய கால்களை உடைய அழகனே அப்படின்னு அர்த்தம். யமன் அப்படின்னா எம் உடையவன், அதாவது எம் குலத்தவனே அப்படின்னும், ஏறும் பரியே அப்படின்னா வளரும் செல்வமே அப்படின்னும், முட்டமேல் கூரை இல்லா வீடே அப்படின்னா தலையில் முட்டும் அளவுக்கு தாழ்வான மேற்கூரை இல்லாத வீடே, அதாவது பெரிய மாளிகை மாதிரியான தேவலோகத்துல இருக்கிறது மாதிரி ஒரு வீடை நான் வந்து சொல்றேன் அப்படின்னு. குலராமன் அப்படின்னா உயர்குலத்தில் பிறந்த வேந்தனான ராமபிரானோட தூதுவன், ராம கதையை இயற்றிய ராமனின் புகழ் பரப்பும் தூதுவனே அப்படின்னும், ஆரை அப்படின்னா ஆரை கீரையை அப்படின்னு அர்த்தம். அடா அப்படின்னா அதை உள்ளடக்கி சொன்னாய் அடா அப்படின்றதுக்கு என்னிடம் விடுகதையை சொன்னாய் அப்படின்னு, அடா அப்படின்னா அடாது அப்படின்னு பொருள்படும் அப்படின்னு அதற்கான முழு சொற்றொடையும் பிரித்து பொருள் கூறி அவங்களுக்கு வந்து சொன்னாங்க. இதே மாதிரி அடுத்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது பதிவில் வந்து மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பகல்நிலா ராஜேஷ். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனைமரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.